இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா.
கிட்ஸுக்குரியது என்ன எல்லாம்
இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியாக தரப்போகிறோம்னு எல்லாமே உங்களுக்கு டிஎஸ்ஐலே எடுக்க மாட்டேங்க இந்த ஷூ.
மக்களே பாருங்க. உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இங்கே நீங்கள் சொன்னால் யாழ்ப்பாணம் 5 சந்திலா நிற்கிறோம். தீபாவளியை முன்னிட்டு ஆஃபரில் பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. 100 ரூபாயிலேருந்து பொருட்கள் விற்பனை ஆகுது. என்ன பொருட்கள் என்ன விலையில விற்பனை ஆகுதுன்றெல்லாம் காட்ட போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, விலைக்கழிவோட கொடுக்குறக்கு கிட்ஸ் பேர் ஷாப்பில் புதிய ஆடைகள் எல்லாம் இறக்கி குவிச்சு விட்டுருக்கணும்.
வணக்கம். இந்த முறை நான் உங்களுக்கு எந்த மாதிரி ஆஃபர் தர போகிறோம்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் முழுக்கையாகவே ஆஃபராக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். சித்திரையிலேருந்து ஆஃபர் தான் நம்மள்கிட்ட எப்போவுமே ஆஃபர் தான், மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல் இந்த முறை தீபாவளியை தொடரிட்டு நான் உங்களுக்கு எந்த மாதிரி ஆஃபர் தர போகிறோம்னா 50 தான் ஆஃபர் தரப்போகிறோம். ஆடைகளாக இருக்கட்டும், டொய்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் 50 தான் ஆஃபர் இருக்குது. பயம் இல்லாமல் வந்து எங்கள்கிட்ட பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். பிள்ளைகளோட டெனிம் ஐட்டங்கள் பாருங்கள். இந்த டெனிம் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியால் எடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்படின்னா ஒரு 1900 ரூபா 2000 ரூபா கிட்ட இதெல்லாம் விற்பாங்க. அப்போ நாங்கள் இந்த டெனிம் உங்களுக்கு எந்த அளவு தரோம்னா இதை உங்களுக்கு ஒரு 1200 ரூபாய்க்கு மாதிரி இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்தியன் ஐட்டங்களையும் விட குவாலிட்டியானது. இந்தியன் ஐட்டங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் என்னென்னா சாயம் போகக்கூடிய ஐட்டங்கள் டெனிமெல்லாம் அப்படி இருக்கும். ஆனால் இதெல்லாம் நல்லா குவாலிட்டியான டெனிம், தரமான சாமான்.
அப்போ நிறைய சாமான் இருக்குதா?
இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியாக தரப்போகிறோம்னு எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் சாமான்.
ஓ
இதெல்லாமே பிராண்டட் ஷர்ட்டுகள் ஒன்வோ பிராண்டில் பாய்ஸு கிட்ஸு ஜூனியருக்கு எல்லாத்துக்கும் வரும் பிராண்டட் ஐட்டம்.
ஆ ரைட் ரைட். ம்
இதெல்லாம் ஃபினிஷிங்கை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து காட்டன் மெட்டீரியல் தான், டுயில் மெட்டீரியல் இது.
யா.
ஓ, இது சாதாரணமாக இது வெளியால் எடுக்கிறேன்டா விலை கூட தான். ஷோரூம் நோ லிமிட்லாம் விற்கக்கூடிய சாமான் இது. ஒன்வோன்னு சொல்கிற பிராண்டட் இது.
என்ன விலைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
இதை நான் கொடுப்போம் வெறும் 600 ரூபாய்க்கு கொடுப்போம். இதை 600 ரூபா கொடுப்போம் இந்த ஷர்ட்டை.
600 ரூபா கொடுக்குறீங்க.
வெறும் இதெல்லாம் வெளியால் எடுக்க போனீங்கன்னா எப்படியுமே ஒரு 1500 ரூபா வரும். நிறைய கலர் இருக்குது.
ம்
இது வந்து காகோ ஷர்ட்டுன்னு சொல்கிறது, சைடில் பொக்கெட் வந்து வரும் காகோ ஷர்ட். அதே போல் காகோ இல்லாததும் இருக்குது. இதெல்லாம் காகோ இல்லாமல் சும்மா நார்மலாக வரும், பொக்கெட் வராது, வேண்டிய மாதிரி எடுக்கலாம்.
வேண்டிய மாதிரி எடுக்கலாம் என்ன?
அதே போல் இந்த ஜொகர் டெனிம் வந்திருக்கு இந்த முறை, காகோ ஜொகர் டெனிம். இதெல்லாம் உங்களுக்கு சின்ன விலைக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ரைட், பார்ப்போம். பாருங்க, இப்போ தான் வந்து இறங்கி கொண்டிருக்கு. நிறைய எல்லாம் கொட்டி வச்சிருக்கேன் பாருங்க சாமான் எல்லாம். தீபாவளிக்காக தானே என்ன இப்படி ஆஃபரோ?
ஓ, தீபாவளிக்காக தான் இந்த ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் போலோ, யூஎஸ் போலோ.
ம்
சும்மா இங்கே அடிக்கிறது இந்தியன் எல்லாம் இல்லை, ஒரிஜினல் போலோ. இதெல்லாம் உங்களுக்கு டெக்கோடே வரும். ஒரிஜினல் போலோ உங்களுக்கு நான் கொடுக்குற விலையே கிடையாது. இந்த டிஷர்ட் நான் கொடுக்குறேன் சாதா வெறும் 1200 ரூபா. வெளியால் ஷோரூமில் எடுக்க போனீங்கன்னா இதெல்லாம் 3000 4000 வரும் உங்களுக்கு ஒரிஜினல் போலோ. உங்களுக்கு பார்க்கக்கூடியதாகும் ஃபுல் பெஜ்ஜோடே இருக்குது.
ரைட் ரைட்.
சிறுவர்களுக்கான ஒரிஜினல் போலோ.
போலோ
நிறைய கலர் செட்டும் வரும். இதில் எல்லாம் டெக்கோடு இருக்குது, டெக்கோட வராது, எல்லாம் டெக்கோடே இருக்குது.
லைக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, சிறுவர்களுக்கான இப்போ பிறந்த குழந்தையிலிருந்து எல்லாருக்குமான ஆடைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இது வந்து எல்லாமே 50% ஆஃபரில் போகுதான். அதான் ஸ்பெஷல். இங்கே தீபாவளியை முன்னிட்டு இந்த ஆஃபர் கொடுத்து கொண்டீங்கன்னா
இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற பிறந்த பிள்ளைக்கான உடுப்பு தான் இது. 4 பீஸ் 5 பீஸ்ன்னு ஒரு அடியாக வரும். முதல் மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம் அப்படி போடக்கூடிய உடுப்பு ஃபுல் செட்டாகவே வரும். இந்த ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு எந்த விலைக்கு தரப்போகிறோம்னா 4700 ரூபா தான் அடிச்சிருக்கிறது. ஆனால் வெறும் உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு இந்த செட்டை தரக்கூடியதாக இருக்கும்.
1500 ரூபா கொடுக்குறீங்க.
1500 ரூபா கொடுப்போம். இது 4700.
அடித்த விலை 4000.
பஜார் பெட்ரால கூட நீங்கள் எடுக்க மாட்டீங்க. நாங்கள் சொல்கிற 1500 ரூபாய்க்கு ஹோல்சேல் விலையே 2500 ரூபா போகும் இது.
அப்போ பாருங்க.
அப்போ அந்த மாதிரி தரத்தில் உங்களுக்கு தருவோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. அதே போல் இதே மாதிரி ரோம் வச்சுக்கிறோம் நாங்கள், நிறைய செட் ஒன்று எடுத்து வச்சு இதுக்கு சொல்கிற ரோம் பெண்டு. அப்போ இதெல்லாம் நாங்கள் வெறும் டிஷர்ட்டோடய உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வெளிநாட்டு ஐட்டங்கள் உங்களுக்கு தெரியும்.
டிஷர்ட்டோட வருது.
கஸ்டமருக்கு தெரியும், நிறைய பேர் வராங்க எங்களோட கடையில் எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு தெரியும். கஸ்டமர் கேட்டு தான் எடுத்து போகிறது. அப்போ அவங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஒரிஜினல்.
கிட்ஸுக்குரிய ஷேர் எல்லாம் இருக்கு. அதுல என்ன விலையில போகுது?
அதெல்லாம் வந்து ஆஃபர் தான். அதெல்லாம் 50 இது ஆஃபரில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ரைட்டு.
இது வந்து சேயா கொமட் சேர், கொமட்டாகவும் பாய்க்கலாம், சேராகவும் பாய்க்கலாம்.
மேக்சிமம் இந்த கடைக்குள்ள இவ்வளோ சாமான் போட என்னமோ அவ்வளோத்துக்கு போட்டு வச்சுக்கிறீங்க என்ன?
ஆனால் இடம் காணாதனால மக்களுக்காக தான் இடம் காணாதனால நாங்கள் என்ன செய்கிறோம், வெளியால் இப்போ புதுசாக கட்டி கொண்டு இருக்கிறோம். பார்த்தா தெரியும். இன்றைக்கு சேல் ஒன்று போட போகிறோம், பெரிய சேல் ஒன்று, பெரிய சேல் ஒன்று போட போகிறோம்.
சேல் ஒன்று போட போகிறீங்க. பெரிய சேல் ஒன்று போட போகிறீங்க.
ரீசார்ஜபிள் ஜீப் ஐட்டம், உடுப்பு ஐட்டம், டாய்ஸ் ஐட்டம், சகல பொருளும் போட போகிறோம்.
எல்லாம் போட போகிறீங்க.
அப்போ
நான் பார்த்தேன் முன்னுக்கு வரைக்கும் அந்த செய்து கொண்டு இருந்த வேலையா?
5 சந்திக்கு வந்தீங்கன்னா விளங்கும். எங்களோட கடை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, மக்களுக்காக தான் செய்கிறோம். இது முக்கியமாக கஸ்டமருக்காக நிறைய பொருள் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களோட தேவையை அறிஞ்சு கொண்டு அதுக்காக தான் நாங்கள் இடத்த பெருசாக்கி வச்சுருக்கிறோம்.
Right right.
இது என்ன மாதிரின்டா இப்போதைக்கு இந்த நொதன்லேயே எங்களையே போல் கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை. இப்போ நிறைய பேர் எங்களோட இதை பார்த்துட்டு நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்குறத பார்த்துட்டு அவங்களும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் இதில் அடிச்சிக்கிற ப்ரைஸே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். அதில் இருந்தும் நாங்கள் என்ன செய்கிறோம், இப்போ தீபாவளியை முன்னிட்டு சிறுவர் தினம் அதெல்லாம் வந்தது தானே, அதனால் என்ன செய்கிறோம், அந்த அடித்த ஆஃபர் ப்ரைஸ்லேருந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அதான் கஸ்டமர் வாங்க வரேன்.
அதான் வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ கூட நிறைய இருக்கு என்ன இந்தியால எல்லாம். ஸோ
நிறைய ஐட்டங்கள் வச்சிருக்கிறோம்.
மோட்டார் பைக் இருக்குது, கார் இருக்குது.
இன்னும் இருக்குது. இன்னும் எங்களோட ஸ்டோரில் பல வகையான ஒரு 100 வகையான மாடல் டிசைன்கள் இருக்குது. இன்னும் தீபாவளி முடிய அதையும் நாங்கள் இறக்குவோம் வெளியே.
சேல் போகுது பாருங்க. இப்போ இதுதான் சாம்பிள் காட்டினவே, இதை கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் இது வந்து சாம்பிளுக்கு மட்டும் வச்சிருக்கணும். உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ செய்து காட்டினதை விற்கக்கூடாதானே. இப்போ டெமோ காட்டுறதுக்கு மட்டும்தான் இது வச்சிருக்கணும். மற்றபடி நீங்கள் சாய்ஸ் வந்து எந்த கலெக்ஷனையும் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த ஐட்டம் எல்லாம் 680க்கு போகிறது. நாங்கள் உங்களுக்கு 480க்கு தருவோம்.
கிட்ஸுக்குரியது என்ன எல்லாம்
கிட்ஸுக்குரியதோ கிட்ஸுக்குரியது.
2500 ஷூ 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதெல்லாம் 1000 ரூபாவா?
1000.
ஷோ, இவ்வளோ சாமான் இருக்கு.
இதெல்லாம் 1000 ரூபா. இந்த ஷூ இந்த குவாலிட்டியை பாருங்க,
ம். குவாலிட்டியை பார்க்க இருக்கும்.
எல்லாம் புதுசு.
நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு நல்ல கலராகவும் இருக்குண்ணே.
1000 ரூபாய்க்கு டிஎஸ்ஐலே எடுக்க மாட்டேங்க இந்த ஷூ.
சின்ன பிள்ளைகளுக்கு
2700 ரூபா போகுது இந்த ஷூ. டிஎஸ்ஐ 2500 அந்த விலை போகுது. நான் என் பிள்ளைகளுக்கே நம்ம எடுத்துருக்குறோம். அது 1000 ரூபா கொடுக்குறோம்.
1000 ரூபா கொடுக்குறீங்க. இப்போ பாருங்க, கீழே கலெக்ஷன் நிறைய இருக்கு. Colour collection.
சைஸும் அதே மாதிரி நிறைய சைஸ் இருக்குது.
இது என்ன விலையான போகுது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் அப்படியே 100 ரூபா.
ம். ஒரு பீஸ் 100 ரூபா.
ஒரு பீஸ் 100 ரூபா.
ம்.
நல்ல குவாலிட்டியான சோச்சோ பிராண்டு ஆம்கட்
ம். நிறைய வச்சுருக்கிறீங்களா?
நிறைய வச்சுருக்கிறோம் இருக்குது.
எல்லாம் 100 ரூபா கொடுக்குறீங்க.
ஓ, எல்லாம் 100 ரூபா. 50 தான் ஆஃபர். 4000 பேக் 2000 ரூபா. இது எல்லாமே 50% ஆஃபர்.
ம். நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த டாய்ஸ் எல்லாமே 50% ஆஃபர்.
டாய்ஸுகள் இருக்குது, எல்லா சாமான்களும் இருக்குது. பாருங்க இங்கால.
இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட்டெல்லாம் 50% ஆஃபர் சிறுவர்கள்.
ம். சிறுவர்களுக்கானது என்ன?
அதே போல் டவல் இருக்குது. இந்த டவல் எல்லாம் வந்து நல்ல பியோர் காட்டன் தான், 100% காட்டன்.
கோட்டண்ணா
எல்லாமே காட்டன் தான். நம்மள்ட்ட ஒன்றுமே கலப்படம் இல்லை, எல்லாம் காட்டன் தான்.
கோட்டன் தான். ம்.
அடுத்து சிறுவர்களுக்கான இந்த ஷூக்கள் இருக்குது. புதுசாக வந்திருக்கிற இந்த யூரின் பேட், இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது.
ம்.
குழந்தை பெறக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு மட்டும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகக்கூடிய 36 பீஸ் செட் ஃபுல் செட்டுமே நாங்கள் 15,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதாவது 30 இதுக்கும் போக மேலதிகமான ஆஃபர் அது.
ஆஃபர் வச்சு கொடுக்குறீங்க.
ஓ, சகல பொருட்களும் கூட பாத் பேசன் அதுலேருந்து எல்லா பொருட்களும் வரும். க்ரீம் ஐட்டம்லாம் வரும்.
ஒரு ஷெட்டாக வேற போகுது அப்படியே.
ஓ, ஒரு செட்டாகவே வரும் ஃபுல்லாகவே. வெளியால் எடுக்கக்கூடியதை பார்க்கணும் அப்படின்னா வெளியால் சில கடைகளில் கொடுக்குறாங்க பேக்கேஜ் 18,000, 17,500, 16,500 அப்படி கொடுக்குறாங்க. நம்மள்கிட்ட 15,500 ரூபா. எல்லாம் குவாலிட்டியான ப்ராடக்டில் வரும்.
அந்த சர்வீஸை செய்கிறீங்க நீங்கள்.
ஒரு சேவையாக அதை நாங்கள் செய்கிற மாதிரி.
செய்கிறீங்க. வேறு அந்த பிள்ளைகளுக்குரிய அந்த இதுகளெல்லாம்.
ஓ, பம்பஸ் எல்லாம் நிறைய ஐட்டங்கள், சாம்ஸ் டே இருக்குது, மாவல்ஸ் அப்படி இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ம்.
இது எல்லாமே ஆஃபர் தானுங்க.
இங்கால மேலே இதெல்லாம் செலவு எல்லாம் இருக்கு என்ன?
ஓ, பிலோ இருக்குது, இப்படி யூரின் பேட் இருக்குது.
ஆனால் எல்லாமே சாமான் வச்சுருக்கிறீங்க நீங்களே.
ஓ, சகல பொருட்களும் இருக்குது. கஸ்டமர் எதை கேட்குறாங்களோ அதை எடுத்துக்கூடியதாக இருக்குது, கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பாத் பேசன் ஐட்டங்கள் இருக்குது.
இந்த கேப் எல்லாம் இருக்கு. இந்த டாய்ஸுகள், பிள்ளைகளுக்குரிய டாய்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓ, அடுத்து இந்த மாதிரி ப்ரீத்திங் டெடிகளும் இருக்குது.
ம். ம். பிரீத்திங் பிள்ளைகள் நித்திர கொள்கிற நேரங்கள் எல்லாமே என்ன?
இப்போ ட்ரெண்டாக போய் கொண்டு இருக்கிற சாமான் இது.
பாருங்க என்ன என்ன மாதிரி சத்தம் போடுதுமோ. ரிலாக்ஸ் மைண்டுக்கு என்ன அவங்களோட ரிலாக்ஸ் மைண்டுக்கு
உண்மையிலேயே அதை வச்சு கொண்டு இருந்தால் ஒரு குழந்தையாண்ட வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அது.
அப்படி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கு.
அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது.
குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, பெரிய ஆட்களுக்கும் இப்போதைக்கு.
பெரியார்களுக்கு தான்.
ட்ரோன் செட் பண்ணி கொண்டிருக்க பாருங்க சின்ன பிள்ளைகளுக்கு.
அதுங்களா மக்களே பாருங்க, இதுதான் காரு. இந்த பாருங்க, காருண்ட ஸ்பெல்சிட்டியே, இது கெப்பாசிட்டியே, குவாலிட்டியே பாருங்க, இதை குவாலிட்டியே பாருங்க, எப்படி குவாலிட்டின்ட்டு. இதைத்தான் நான் இப்போ வாங்க வந்திருக்கிறேன். என் மகனுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். அவருக்கு 8 வயசு. பாருங்க, இதே மாதிரி காரு எங்கேயும் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. இந்த காரை பாருங்க, விலையும் குறைவு. இதே மாதிரி எடுத்துக்கொள்ள மாட்டீங்க, இந்த குவாலிட்டிக்கு எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. இந்த எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. இது விலையும் குறைவு, இங்கே நல்ல குவாலிட்டி பாருங்க. இங்கே பாருங்க மக்கள், எப்படி எப்படி பாருங்க, புகையெல்லாம் வரும். குவாலிட்டி கார் நல்லா பாருங்க எப்படி புகை வருதுண்டு பாருங்க. லைட்களை செட்டினை பாருங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க, இதை ஓட்டி பாருங்க. சொல்லட்டும், சொல்லட்டி சொல்லட்டி எல்லாம் சுத்தும்.
ஆ
பாருங்க அண்ணா, பாருங்க எப்படி சொல்லட்டுதுண்டு.
ம் மலிவு விலையா கொடுக்குறான்னு பார்த்தேன்.
மலிவு, நல்ல மலிவாக கூட. நானும் வாங்க தான் வந்திருக்கிறேன்.
ஆ
நானும் கடை இல்லை, நான் வாங்க வந்திருக்கிறேன். நான் மகனுக்கு வாங்க வந்தேன்.
மகனுக்கு வாங்க போகிறேன்.
நான் இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போனேன், எனக்கு பிடிச்சி போட்டு இப்போ வாங்க வந்திருக்கிறேன். சல்லி எடுத்துட்டு
அதான் பார்த்தேன், நீங்கள் வந்த உடனே சொன்னீங்க இந்த காரத்தா காரத்தாண்டே. நான் சொன்னேன்
அதைத்தான் கேட்டேன். எனக்கு பேர் கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. அதில் தான் காரத்தான், அந்த அதே காரத்தாங்க அன்றைக்கு ஓட்டி காட்டினேன். அன்றைக்கு நான் பார்த்துட்டு போனேன்.
அதான் பின்னுக்கு புகைக்குது.
புகைக்குது சைலஞ்சர் அண்ணன், சைலஞ்சர் வந்துக்குது.
நீங்கள் இப்போ ஒன்று வாங்க போகிறீங்க.
நான் வாங்க போகிறேன் இப்போ, இதை தான் வாங்க போகிறேன். இந்தா இந்தா பாருங்க, இந்த பொட்டி இருக்குது, இதை தான் வாங்கிட்டு போக போகிறேன். இப்போ வாங்கி கொண்டு மகனுக்கு கொடுத்தா அவர் இந்த தீபாவளிக்கு வச்சு பண்ணுவார்.
இப்போ நாங்கள் கடைக்கு வந்த இடத்துல இந்த அண்ணன் இதை வாங்கி கொண்டார். அப்போ இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கேட்கத்தான் சொல்கிறார். அது சந்தோஷம். அந்த மகனுக்கு வாங்கி கொடுக்குறதுல அப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்கிற அதளவு உள்ள விளக்கத்தையும் சொல்கிறார். பாருங்க, ஒரு ஆசை தானே பெற்றாருக்கு இந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு சாமான்ல வாங்கி கொடுக்குற ஒரு ஆசை. அவருக்கு அதை பிடிச்சி கொண்டு தான் இப்போ பெரிய ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாரு. அதை சொல்லி பாருங்க. எல்கன் சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும் என்ன ஃபீலாக.
ஓ, சின்ன பிள்ளை மட்டும் பெரிய ஆள்களும் விளையாடலாம். இது சும்மா ஃபன்னுக்கு.
இப்படியான பல பொருட்களை யாழ்ப்பாணம் மானிப்பாய் 5 சந்தில் இருக்கிற கிட்ஸ் பெரு ஷோரூமில் தீபாவளி விலைக்கழிவோடு பெற்றுக்கொள்ளுமா இருக்கிறது. இப்பொழுது கூட நிறைய பொருட்கள் வந்து இறங்கி கொண்டிருக்குது. ஷோரூமுக்கு முன்னால பிரமாண்டமான சேல் ஒன்று போட இருக்கணும். அந்த காட்சியில உங்களுக்கு காண்பிப்பேன். இந்த வீடியோ உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களும் பயனடைய வைங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா நாம் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.